Vairamuthu அவர்கள் ராமரை பற்றி தவறா வந்து ஒரு சில விஷயம் பேசிட்டார் அப்படின்னு யாரு சொல்லியிருக்காருன்னா, பிஜேபியுடைய முன்னாள் தலைவர் H Raja அவர்கள் கொந்தளிச்சு பேசியிருக்கிறாரு. Vairamuthuக்கு இதே வேலை தாங்க, என்னை டென்ஷன் பண்றதே வேலைங்க, இந்துக்களோட கடவுளை வந்து இழிவுபடுத்துறதே அவருடைய வேலைங்க, எதுக்குங்க இப்படிலாம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஆவேசமா வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காரு. இது காரணம் ரீசெண்டாக வந்து vairamuthu அவர்கள் ஒரு ஸ்டேஜில் ராமரை பற்றி பேசுனது தான். சார், அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான சண்டையை பற்றி ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா, எல் கிளாசிக்கோ நான் பெரிய C S K Mumbai match fight, Vairamuthu H Raja fight அப்படிங்கிறது தெரியுமா, இதுதான் என் ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேருக்கும் அவரும் நிப்பாட்டுற மாதிரி இல்லை, இவரும் நிப்பாட்டுற மாதிரி இல்லை. லாக்டவுனுக்கு முன்னாடியிலேருந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருச்சுங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் ரிங்கு கட்டி டபிள்யூ டபிள்யூஇல இந்த அண்டர்டேக்கர் வர்சஸ் பிராக் லெஸ்னர் மேட்ச்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு ரிங்கு கட்டி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பின்ஃபால் மேட்ச் வச்சா மட்டும்தான் இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்க போகிறாங்க. ஏன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு அவர் ஒரு கருத்தை சொல்லிடுறாரு, இவர் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு இவர் ஒரு கருத்தை சொல்லிடுறாரு. ரெண்டு பேரும் வந்து என்ன சொன்னாங்க பேசுனாங்க அப்படிங்கிறது புரியாமலே மக்கள் வந்து பார்த்தோம்னா இந்த சண்டையை வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது மக்கள்ல பெரும்பாலான ஒரு பாதி பேர் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ பிரச்சனைக்கு வருவோம். என்ன பிரச்சனை? Vairamuthuனாலே வந்து ஒரு சர்ச்சை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, ரீசெண்டாக ஒரு ஒரு விழாவில் பேசிட்டு இருக்கும்போது ராமன் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது புத்தி சீதையை இழந்த ராமன் புத்தி சுவாதனை இழந்து விட்டார், புத்தி தெளிவில்லாமல் ஆனார், அவர் செய்த குற்றங்கள் குற்றமாகாது, இந்திய தண்டனை சட்டமும் அதை தான் சொல்லுது, எண்பத்தி நாலு பிரிவு அப்படின்னு வந்து சொல்றாரு. அதனால அங்கு ராவணன் அவரையும் மன்னித்து விட்டான், அந்த குற்றத்தையும் விட்டுட்டான், அதுக்கப்புறம் அந்த குற்றத்தை குற்றம் வந்து மன்னிக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாரு. இதுக்கு டென்ஷன் ஆனவர், இதுக்கு டென்ஷன் ஆகி H Raja வந்து பயங்கரமா, அது எப்படிங்க அவன் சொல்லலாம், அந்த vairamuthu வெக்கமா இல்லை அவனுக்கு, ஹீஸ் அ நான்சென்ஸ் vairamuthu அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டைல்லே பேசி, இதே தாங்க வேலை இந்த பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து இதுதான். இந்த vairamuthu வந்து உடனே vairamuthu வந்து அந்த மேட்டர் எடுத்துட்டார். சின்மயி அப்படிங்கிற பாடகி, எப்பேற்பட்ட பாடகி, அவங்கள வந்து vairamuthu இந்த மாதிரி வந்து பே அவங்கள டார்ச்சர் பண்ணா, மீட்டு வழக்கில் வந்து வழக்கு vairamuthu மேலே இருக்குது, அப்படிப்பட்ட Vairamuthuக்கு டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லி ஆவேசமாக பேசி ப்ரெஸ் மீடியாவில் அப்படியே கொந்தளிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாரு தலைவர், பிஜேபியோட முன்னாள் தலைவர் H Raja அவர்கள். என்னன்னா ஒரு விஷயம் பார்க்கணுங்க, ஒரு கவிஞர் அவருக்குண்டான இதில் ஒரு புத்தி சுவாதனை இல்லாமல் தெளிவற்ற ஒரு சிந்தனை உள்ள தெளிவில்லாத ஒரு நிலையில ஒருவர் செய்யக்கூடிய குற்றம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோம்னா அது குற்றமாக சேராது அப்படின்னு லாவோட சேர்த்து சொல்றாரு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவர் இதை வந்து பேசியிருக்க வேண்டாம். ஆனால் அவரும் வந்து பார்த்தோன்னா அதுதான் முன்ன சொன்ன மாதிரி அவரும் பார்த்தோம்னா இதை சர்ச்சை ஏற்படுத்தணுங்கிற மாதிரி பேசுறாரு, ஏதோ ஒன்று ட்ரிகர் பண்ணி விட்டுறாரு. அது லெஃப்ட் ரைட்டு அந்த சண்டை தாங்க இது. இந்த இடதுசாரிகள் வெர்சஸ் வலதுசாரிகள்ல அந்த கருத்து மோதல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருத்து மோதல் தான் வந்து இப்படி போயிட்டு இருக்கு. அதுதான் இங்கே பிரச்சனையே. சரி, இதை இப்படி சொன்ன உடனே இவர் இவர் ஏன் இப்படி பேசினாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு கருத்து சொன்னாங்க, இதை சாஃப்டாக விட்டு போயிருந்தாலே இல்லை இப்படி சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருக்கலாம். உடனே இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஹெச் ராஜா அவர்கள் உடனே பெரியார் எடுத்தார். ராமரை பற்றி இழிவுபடுத்துறாங்க இந்து கடவுளை. ஏற்கனவே இப்படி தான் ஆண்டாள், இந்து கடவுளான ஆண்டாளை பற்றி வந்து தப்பாக பேசின vairamuthu இப்போ ராமரை வந்து கையில் எடுத்துக்கார். ராமரை பேச என்ன தகுதி இருக்கு? ராமரை வந்து தந்தை பெரியார் வந்து பயங்கரமாக எதிர்த்தாரு தமிழ்நாட்டில். அதே போல் ராமர் அப்படிங்கிறவருடைய கொள்கை என்னன்னா, ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில், அதாவது ஒரு மனைவியோடு வாழக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனைவியோட வாழற வந்து சித்தாந்தம் அப்படிங்கிறது இவங்களுக்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமாக வந்து அவர் பல பேரை வந்து டைரக்ட்லி அண்ட் இன் சாரி இன்டைரக்டாக நிறைய பேரை வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் vairamuthu க்கு எங்கெங்க தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், பெரியாரை எல்லாத்துக்குமே தயவுசெய்து இழுக்காதீங்க. தயவுசெய்து இந்த லெஃப்டிஸ்டாக நீங்கள் இருங்க, ரைட்டிஸ்டாக இருங்க, நீங்கள் ராசாவாக இருங்க, கவிஞர் பேரரசா இருங்க, சாரி வைரமுத்தா இருங்க, யாராக வேணா இருங்க, தயவு செய்து பெரியாரை இழுக்காதீங்க. அந்த மனுஷன் அவரோட லைஃப்பில் வாழ்ந்தது, ஒரு மனுஷனாக பாசிட்டிவ்ஸ் இருக்கும், நெகட்டிவ்ஸ் இருக்கும். அவரால் முடிந்த புரட்சியை செஞ்சுட்டு அவர் போயிட்டார். இப்போ சில பேர் பெரியார் பெரியார் பெரியார்னா அது வந்து நிறைய பேருக்கு இரிட்டேஷன் ஆகுது. சில பேருக்கு வந்து பெரியாரை பேசினாலே இரிட்டேஷன் ஆகுது. சில பேர் பெரியாரை பெருமையாக பேசினாலும் இரிட்டேட் ஆகுது. சில தாழ்த்தி பேசினாலும் இரிட்டேட் ஆகுது. என்ன பண்ணாலுமே வந்து ஒரு பிரச்சனை இருக்கா? பெரியாரை தயவு செய்து விட்டுருங்க. நான் ராசா அவர்கள், ஹெச் ராஜா போன்ற தலைவர்கள், தலைவருக்கு என்னன்னா பெரியாரை வந்து அதாவது இன்னைக்கு ஒரு மனுஷன் இப்படி வாழ்ந்தான் அப்படி வாழறான், ஒருத்தர் கூட வாழறான் அப்படின்றது அவன் வந்து தனிப்பட்ட ஒரு விஷயம். இதுக்காக நீங்கள் எழுத்து இப்படி ஒரு சித்தாந்தத்தில் டிஎம்கேல இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் இப்படி தான் வாழ்வாங்க அப்படின்லாம். இப்போ உங்கள் கட்சியிலே எல்லாருமே ராமரை போன்ற, இப்போ மெஜாரிட்டியாக நான் சொல்ல, இப்போ சில பேர் வந்து இருக்காங்க. இப்போ உங்களை சுற்றி இப்போ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு லைஃப், உங்கள் நீங்கள் ஒரு இல் ஒரு சொல் ஒரு வில்லா அப்படிங்கிறது அது உங்களுக்கு தான் தெரியும். சரி, அது ஒரு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம், சரிங்களா? அது வந்து ஒரு ஒரு எல்லா கட்சியிலையும் வந்து அப்படி இருப்பான். ஒரு ஒருத்தன் வந்து இப்படி இருப்பான், ரெண்டு மூணுன்னு வந்து போய் வச்சு இரு வாழ்ந்துட்டு இருப்பாங்க ரெண்டு மூணு ஃபேமிலியோட. இதெல்லாம் வந்து அதை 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 விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி பெரியாருக்கு முன்னாடி பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி, பல ஆயிரம்ங்கிறது ஒரு ஆயிரம் வருடம் முன்னாடி, ஒரு ரெண்டாயிரம், அதாவது இந்த தமிழ் சமூகம் அந்த காலத்திலேயே திருவள்ளுவர்னு ஒருத்தர் இருந்தார். என்ன சொன்னார்? பிறன்மனை நோக்காதேன்னு சொன்னார். வள்ளுவன் வாசுகி அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருக்கு. அப்பவே வந்து இந்த ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கான்செப்டை உணர்த்திட்டு போயிட்டாங்க. பல பேர் வந்து இதை உணர்த்திட்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்குமே வந்து இப்படி ஒரு கான்செப்டே இல்லாத மாதிரி, எல்லாம் வந்து ஒரு தறிக்கெட்டா மாதிரி, ஒரு ஒரு தெளிவில்லாத மாதிரி, ஏதோ ஒரு ஐ ஒரு ஒரு மாதிரி வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி பொதுப்படையான ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து ஹெச் ராஜா அவர்கள் வச்சுட்டு வச்சுட்டு இருக்காரு.
அது மட்டும் வந்து வேண்டாம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். அதுதான் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி இது வந்து DMK vs BJP அப்படிங்கிற சண்டையை இந்த மாதிரி நீங்கள் போடுவீங்க. இந்த பக்கம் வந்து vairamuthu அவர்களை வச்சு திரும்ப திரும்ப அவரை ட்ரிகர் பண்ணி, இந்த பக்கம் வந்து ஹெச் hraja அவர்களை வச்சு திரும்ப திரும்ப நீங்கள் இந்த சண்டை போட்டுட்டு தான் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான், ரெஸ்டல்மேனியா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெஸ்டல்மேனியா அமெரிக்காவில் உங்களுக்கு ஒரு ரிங்கு கட்டி ஒரு டபிள்யூ டபிள்யூ மேட்ச் ஒன்று நடத்தினா தான் வேலைக்கு ஆகும். நீங்கள் வந்து பின்ஃபால் மேட்ச் ஒன்று போட்டுருங்க, பெஸ்ட்டு. அந்த இந்த எல் கிளாஸிக்கோ ஃபைட்டுக்கு ஒரு எண்டே வைக்கணும்னா இப்படி தான் வச்சாகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. இல்லைனா அவரும் வந்து ட்ரிகர் பண்ணிகிட்ருக்காரு, இவரும் வந்து ட்ரிகர் பண்ணிகிட்ருக்கிறாரு. ரெண்டு பேரும் நீங்கள் வந்து இப்படியே வந்து பேசி பேசி வந்து சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க. இந்த ரெண்டு குரூப்புக்கும் வந்து சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. அதனால் இங்கே கடவுள் நம்பிக்கை இல்லாதவனுக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, அதாவது லெஃப்டிஸ்ட்டாக இருக்கக்கூடியவங்களும் எவ்வளோ பேர் வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும் கடவுள் நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அவங்களுக்கும் இங்கே அமைதியாக இன்றைக்கி முருகா முருகான்னு வழிபட்டுட்டு இருக்கிற இவங்களுக்கும் சண்டை தான் வந்து இது வந்து பெரிய அளவில் முத்த போகுது. இது இது ஒரு முடிவே இல்லை. அதனால் உங்களுக்கு வந்து என்னத்தை நான் இந்த விஷயத்தில் வந்து கருத்தை சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால் இது இதுக்கு ஒரு எண்டுனா இது இப்படி தான் பண்ணணும், வேறு ஆப்ஷனே இல்லை. ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ரெஸ்டல்மேனியா மேட்ச் தான் வச்சாகணும். இல்லைனா உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு விவாதம் ரெடி பண்ணணும் நியூஸ் சேனலில். அந்த விவாதத்தில் நீங்கள் ரெண்டு பேர் பேசி ஒருத்தர் ஒருத்தர் வந்து கலந்து பேசி ஒன்று காம்ப்ரமைஸ் ஆகுங்க. இல்லைனா இனிமேல் நீங்கள் சண்டையே போடாதீங்க, இந்த டாப்பிக்கே எடுக்காதீங்க. இதுதான், இது தவிர்த்து இல்லைனா இது தவிர்த்து வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குற மாதிரி.